தமிழகத்திலும் தொழிலை விரிவுபடுத்துங்க..ஜெர்மனியில் முதல்வர் ஸ்டாலின் உருக்கமான பேச்சு. தமிழ்நாட்டின் முதல்வர் ஸ்டாலினிற்கு புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அந்த வகையில் ஜெர்மனியில் முதல்வர் ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாபெரும் தமிழ் கனவு என்ற பெயரில் ஜெர்மனி வாழ் தமிழர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் முதல்வர் உரை நிகழ்த்தினார். அந்த உரையில், உங்களிடம் அன்புடனும் உரிமையுடனும் ஒரு கோரிக்கையை வைக்க விரும்புகிறேன். முதலமைச்சர் என்ற முறையில் மக்கள் என்னிடம் தான் கோரிக்கை வைப்பார்கள். ஆனால் உங்களிடம் தற்போது ஒரு கோரிக்கை வைக்கிறேன். உலக நாடுகள், குறிப்பாக வளர்ச்சியடைந்த நாடுகள் எப்படி உள்ளன என்பதை பார்ப்பவர்கள் நீங்கள். அதுபோல தமிழகமும் வளர்ச்சியடைய வேண்டும். இதைத்தான் நீங்களும் விரும்புவீர்கள். முடிந்த உதவிகளை தங்களது தாய் மண்ணிற்கு செய்வீர்கள் என நம்புகிறேன். நீங்கள் சிறிய அளவில் எங்கு தொழில் செய்தாலும் கூட அதை தமிழகத்திலும் விரிவுபடுத்துங்கள். நீங்கள் ஏதேனும் தொழில் நிறுவனங்களில் பணிபுரிந்தால் உங்கள் நிறுவனத்தாரிடம் நம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலைமைகளை பற்றி எடுத்துக் கூறி அவர்களையும் அங்கு முதலீடு செய்ய ஊக்கப்படுத்துங்கள். நீங்கள் எங்கே சென்றாலும் தமிழர் என்ற அடையாளத்தை விட்டுவிடாதீர்கள். வருடத்திற்கு ஒரு முறையாவது குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு தமிழகம் வாருங்கள் என பேசினார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், வேர்களை மறக்காத ஜெர்மனி நாட்டு தமிழ் உறவுகள் அடைந்துள்ள உயரம் கண்டு உள்ளம் பூரித்தேன். அவர்கள் அளித்த வரவேற்பின் ஆரவாரத்தில் அகம் குளிர்ந்தேன். தமிழ்நாட்டுக்கு வாருங்கள். நமது திராவிட மாடல் அரசு அமைத்து வரும் தமிழர் தொன்மையின் பண்பாட்டு சின்னங்களை காணுங்கள். உங்கள் சகோதரன் நான் முதலமைச்சராக இருக்கிறேன் என்ற உரிமையோடும் நம்பிக்கையோடும் வந்து முதலீடு செய்யுங்கள். முதலீட்டாளர்களை அழைத்து வாருங்கள் என தெரிவித்தார்.